Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உம் காரியத்தில் வெற்றி அடைய செய்வார். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விரும்பி போயிருக்கலாம். அந்த காரியங்கள் தோல்வியில் அடையுமா அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருக்கலாம். இப்படி பயந்த நிலைமையில இருக்கிற அந்த காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றியில் முடிவடைய செய்வார். ஆமீன், ஹல்லேலூயா. வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விரும்புவோம். ஒரு தோல்வி வந்த உடனே சோர்ந்து போய் உட்காருவோம். ஆனா அந்த தோல்விதான் நம்ம வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு படிக்கட்டு அப்படிங்கிறத நம்ம அறியாதவர்களா மாறி போறோம். ஒரு தோல்வி வந்த உடனே வாழ்க்கையே இருண்டு போனது மாதிரி, இனி என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு வெற்றியும் பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு சோர்வான நிலைமை, ஒரு சோர்வான எண்ணம், ஒரு பின்தங்கிய எண்ணம்னு சொல்லலாம். இப்படி வந்த உடனே சோர்ந்து போய் உட்காருவதுண்டு. இப்படி தோல்வி அடையுமோ தோல்வி அடையுமோ அப்படின்னு சொல்லி எண்ணிட்டு இருக்கிற அந்த காரியங்கள் வெற்றியில் முடிய ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு. இப்போ நம்ம வாழ்க்கையில தோல்வி அடைஞ்ச காரியங்கள் தோல்வி ஆகுமோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த காரியங்கள்லாம் வெற்றி அடையணும்னா சில வச்சு நம்ம செய்யணும். அது என்ன அப்படின்னா, நம்ம காரியங்கள்ல எப்படியும் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா எந்த ஒரு காரியமும் தோல்வியில் முடியாது அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். இன்னொன்னு என்னன்னா, ஆண்டவர் என்னோடு இருக்கிறாரு. ஆண்டவர் என்னோடு இருக்கும்போது நான் கையிடும் தொழிலை எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. அதே போல என் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்ச ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் வெற்றியாய் மாற்றுவாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மீது விசுவாசம் இருக்கணும். நம்ம என்ன பண்றோம்? ஒரு கஷ்டம் வந்த உடனே, ஒரு வேதனை வந்த உடனே, ஒரு தோல்வி அடைஞ்ச உடனே பின்மாறி போய் உட்கார்ந்து இருக்கிறோம். தோல்வியை கண்டு பயப்படுறோம். தோல்விதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில பல பாடங்களை கத்து தருது. அந்த தோல்வி எடுத்த உடனே ஒரு காரியங்கள் வெற்றி அடைஞ்சேன்னா அந்த வெற்றியோட ருசி, அந்த மகிமை என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. இதுதானே சீக்கிரமா முடிச்சிடலாம், இதுதானே இதுல ஈஸியா வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் மேலோங்கும். ஆனா அந்த காரியங்கள்ல தோல்வி அடைஞ்சி நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நாள் வெயிட் பண்ணி ஒரு வெற்றி கிடைக்குதுன்னு வைங்களேன், அந்த வெற்றிய அந்த சிறப்பை உங்களால முழுவதுமா உணர முடியும்.
உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள்ல நீங்க தோத்துக்கிட்டே இருக்கீங்களா? அதை குறிச்சு வேதனையோடு கூட நீங்க இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க எந்த காரியங்கள்ல தோல்வி அடைஞ்சு போய் இருந்தீங்களோ, எந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையாது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் இருந்தீங்களோ, அந்த காரியங்கள், அந்த செயல்கள்ல ஒரு பெரிய வெற்றிய ஆண்டவர் அடைய செய்ய, நீங்க அடையிறதுக்கு அவர் கிருபை பாராட்ட போறாரு. நம்ம ஆண்டவர் வெற்றியின் தேவன். அந்த வெற்றியின் தேவன் முன்ன வெற்றி கொடிய பிடிங்க. தோல்வியை கண்டு பயப்படாதீங்க. தோல்வியை கண்டு பயந்து நீங்க உட்கார்ந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றிங்கிற ஒரு கிரீடத்தை பார்க்க முடியாது. அதுக்கு முன்னாடி நம்ம தோல்வி வராம இருக்கணும்னா நம்ம ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்கணும். குதிரையோ யுத்த நாளுக்கென்று ஆயத்தப்படும். ஆனா ஜெயம் யாரோட வரும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால தான் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு காரியங்கள் ஜெயிக்கணும், வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? அதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்? சும்மா ஆண்டவர் இருக்க சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி டெஸ்டுக்காக எந்த ஒண்ணும் ப்ரிப்பேர் பண்ணாம நீங்க சும்மாவே உட்கார்ந்து இருந்தீங்கன்னா ஆண்டவர் என்ன செய்வாரு? அவர் நீதியின் தேவன். கண்டிப்பா ஆண்டவர் நீதி செய்கிற தேவன். நீங்க ப்ரிப்பேர் பண்றதெல்லாம் பண்ணிட்டு விசுவாசத்தோட இருக்கும்போது ஆண்டவர் அங்க கிரியை பண்ண முடியும். நான் எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டேன், எந்த ஒரு தொழிலுக்கும் நான் போக மாட்டேன், ஆனா எனக்கு வெற்றி கிடைக்கணும், என் வாழ்க்கையில நான் உயர்ந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அதை அங்க ஆண்டவர் கிரியை பண்ண முடியாது. நீங்க அதுக்காக உழைக்கணும், ஆண்டவர் மீது விசுவாசமா இருக்கணும், அப்போ அங்க வெற்றி கிடைக்கும். இப்போ பைபிள்ல
யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறேன் என்றார். பாருங்க, நம்ம பயப்படாம திடமனதாக இருக்கணுமா. நம்ம திடமனதாக இருக்கும்போது நம்ம போகக்கூடிய இடம் எல்லாம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல தான்
நிறைய பேர் என்னன்னா தோல்வியை பார்த்தவங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், பயங்கர சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷத்துக்கு ஈடு என கிடையாது அப்படின்னு சொல்வேன். ஆனா எடுத்த எடுப்புல எப்பவுமே வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு அது அலட்சியமா பார்க்கப்படுது. இதுதானே சரி பண்ணிடலாம், இதுதானே இவ்வளவுதானே அப்படிங்கிற ஒரு நிலைமை அவங்க வாயில இருந்தே அந்த வார்த்தைகள் வரும், அலட்சியப்படுத்தப்படும். அந்த வெற்றியை கொண்டாட தெரியாது. ஆனா பல முறை தோல்வி அடைஞ்சி விசுவாசத்தோடு ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து அதுக்காக பல நாட்கள் முயற்சி பண்ணி கிடைக்கிற வெற்றி அருமையானதாக, கொண்டாடப்படுது. இவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா ஆண்டவருடைய உதவி வேணும். ஆண்டவருடைய உதவி இல்லைன்னா, அவருடைய அனுக்கிரகம் நம்ம வாழ்க்கையில இல்லைன்னா, அவருடைய கிருபை நம்ம கிட்ட இல்லைன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால நீங்க ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்க வெகு காலமா இந்த காரியம் நடக்காதா நடக்காதான்னு சொல்லி ஏங்கி தவிச்சிட்டு இருந்த அந்த காரியங்கள்ல ஆண்டவர் கிருபை உங்களை சூழ்ந்து ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் உங்களை ஆட்கொண்டு அந்த காரியங்கள்ல ஒரு பெரிய வெற்றியா ஆண்டவர் ஈவாய் இரக்கமாய் நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய செய்ய போறாரு. சோர்ந்து போன காரியங்கள், தோல்வி அடைஞ்ச காரியங்கள், காத்திருந்த காரியங்கள்ல வெற்றியை நீங்க காண போறீங்க. இப்போ ஒரு பைபிள்ல அழகான ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். என்னன்னா, நம்ம தாவீது சிறுவனாக இருக்கும்போது மேய்ச்சல் தொழிலை செய்துட்டு வந்தாரு. அவர் வந்து போர் வீரர் கிடையாது, போரை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியும், அது என்ன தெரியுமா? ஆண்டவர் மீது உள்ள விசுவாசம். ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் மட்டும்தான் இந்த தாவீதுக்கு இருந்தது. அந்த தாவீது அந்த விசுவாசத்தோட கோலியாத்து வந்து நிற்கும் போது பெரிய பெரிய படை வீரர்கள் எல்லாம் பயந்த போதிலும் அந்த தாவீது பயப்படலை. எதனால? அந்த தாவீது ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசம் வச்சிருந்ததுனால. கண்டிப்பா ஆண்டவர் என் கூட இருக்கும்போது என் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வராது, எந்த ஒரு தோல்வியும் வராது அப்படிங்கிற விசுவாசம் இந்த தாவீதுக்குள்ள இருந்ததுனால அவர் விசுவாசத்தோட சாதாரண ஒரு கூழாங்கல்ல வச்சு கோலியாத்த முறியடிக்கிறாரு, தோற்கடிக்கிறாரு, கோலியாத்திட்ட வெற்றி காண்றாரு. பாருங்க, இதுல என்ன இருக்கு? ஒரு விசுவாசம் மட்டும்தான் இருக்கு. அவருக்கு போர் பற்றி எதுவுமே தெரியாது, போருக்குள்ள ஆயுதங்கள் எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. அப்படிங்கும் போது ஆண்டவருடைய விசுவாசம் மட்டும்தான் அவருக்கு எல்லாமே துணையா இருந்து அவர் அந்த காரியங்கள்ல வெற்றி அடைகிறாரு. உங்க வாழ்க்கையில வெகு காலமா சில டைம் வந்து நல்லா என்ன பண்ணிருப்போம்னா, ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சிருப்போம், உழைச்சிருப்போம், இதுல வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி. ஆனாலும் வாழ்க்கையில தோல்வி வரும். இது எதனால அப்படின்னா, பிசாசு அங்க கிரியை பண்ணும் போதும் இந்த தோல்விகள் வந்து வரதான் செய்யுது. இப்படி பிசாசு ஒரு தோல்வியை கொண்டு வந்த உடனே பயப்பட்டு ஆண்டவர் சமூகத்திலிருந்து நம்ம விலகி போகாம ஆண்டவர் மீது விசுவாசத்தோடு நம்ம இருக்கும்போது கண்டிப்பா எந்த காரியங்கள தோல்வி அடைவோம் அப்படின்னு சொல்லி பயந்து போயிருந்தோமோ அந்த காரியங்கள்ல ஒரு பெரிய வெற்றி அடைய ஆண்டவர் கிருபை செய்வாரு. வெற்றி அடைவோம்.
அதனால தோல்வியை கண்டு பயப்படாதீங்க. கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட நம்ம காத்து இருக்கும் போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை தர வல்லவரா இருக்கிறாரு. இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்க வாழ்க்கையில தோல்வி அடைஞ்ச ஒவ்வொரு காரியங்களிலும் ஒரு பெரிய வெற்றியை தருவேன் என்று சொன்னவரே, வாழ்க்கையில துவண்டு போயிருக்கிற காரியத்துல ஒரு பெரிய வெற்றியை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. சோர்ந்து அப்பா, வெற்றி இல்லாம தோல்வியை கண்டு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வெற்றி அப்பா கிருபையாய் கொடுக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க தோல்வி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பயந்த காரியத்துல வெற்றியாய் மகிமையாய் அவருடைய கிருபை மூலம் வெற்றி அடைய கிருபை பாராட்டுவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.